புலவர் கவிதைகள் புலவர் கவிதைகள் என்னும் வலைப்பதிவிலே எனது வலை நண்பர் PULAVAR IRAMANUJAM அவர்கள் புரட்டாசி சனிக்கிழமையான இன்று இரண்டாவது பாடல் பாடியிருக்கின்றார். ஆயிரம் ஆயிரம் பக்தர் தினம் ஆடி பாடி வருகின்றார் என்று பரவசம் கொண்டு பாடுகிறார். அந்த பாட்டினை நான் நான்கு ராகங்களிலே பாடுகின்றேன். ஆதவன் ஏறுவான் அதிகாலை, ஆதவன் ஏறுவான் அதிகாலை, ஆயர் பாடியில் அதுவேகை. ஆதவன் ஏறுவான் அதிகாலை, ஆயர் பாடியில் அதுவேகை. மாதவன் கூயலை ஊதிடுவான், மாதவன் கூயலை ஊதிடுவான், மாடுகள் அனைத்தும் கூடிடவே. மாதவன் கூயலை ஊதிடுவான், மாடுகள் அனைத்தும் கூடிடவே. ஒன்றாய் கூடிய ஆவினங்களே ஊதிய கூழலின் இசை கேட்டு நன்றாய் மயங்கி நின்றனவே, நடந்து மெதுவாய் சென்றனவே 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 சென்றவனே சென்றவனே சென்றனவே. ஆயர் பாடிய மங்கையரும், ஆயர் பாடிய மங்கையரும், ஆடவர் பிள்ளைகள் அனைவருமே. ஆயர் பாடிய மங்கையரும் ஆடவர் பிள்ளைகள் அனைவருமே. மாயவன் இசையில் மயங்கினரே, மகிழ்வுடன் பணியில் இயங்கினரே. ஆயர் பாடிய மங்கையரும் ஆடவர் பிள்ளைகள் அனைவருமே. மாயவன் இசையில் மயங்கினரே, மகிழ்வுடன் பணியில் இயங்கினரே. செய்யவன் செய்த குறும்புகழே செப்பிட இனிக்கும் கரும்புகளே. தூயவன் திருமகை வேங்கடவா தூயவன் திருமகை வேங்கடவா திருவடி தகை மேல் தாங்கிடவா. தூயவன் திருமகை வேங்கடவா திருவடி தகை மேல் தாங்கிடவா. ஆயர் பாடிய மங்கையரும் ஆயிரம் ஆயிரம் பக்தர் தினம் ஆடி பாடி வருகின்றார். பாயிரம் பகபக பாடுகின்றார் பரமானின் அருள் தேடுகின்றார். ஆ ஆயிரம் ஆயிரம் பக்தர் தினம் ஆடி பாடி வருகின்றார். பாயிரம் பகபக பாடுகின்றார் பரமானின் அருள் தேடுகின்றார். கோயிலை சுற்றி வருகின்றார் கோபுர தரிசனம் பெறுகின்றார். கோவிலை சுற்றி வருகின்றார் கோபுர தரிசனம் பெறுகின்றார். வாயிலில் உள்ளே நுழைகின்றார் வரிசையில் நின்றிட விரைகின்றார். வாயிலை உள்ளே நுழைகின்றார் வரிசையில் நின்றிட விரைகின்றார். ஆ ஆயிரம் ஆயிரம் பக்தர் தினம் ஆடி பாடி வருகின்றார். எண்ணில் மக்களை நாள்தோறும் ஏழாம் மலைகளில் படியேறும். எண்ணில் மக்களை நாள்தோறும் ஏழாம் மலைகளில் படியேறும். கண்ணு கெட்டிய தூரம் வகை கண்ணன் புகழே போற்றும் புகை. கண்ணு கெட்டிய தூரம் வகை கண்ணன் புகழே போற்றும் புகை. பண்ணோடு இசைத்தே உய்கின்றார் பண்ணோடு இசைத்தே உய்கின்றார். பஜகோவிந்தமே செய்கின்றார். விண்ணோடு மண்ணை அளந்தவனே வேங்கடா உன்னடி தொழுகின்றேன். விண்ணொடு மண்ணை அளந்தவனே வேங்கடவா உன்னடி தொழுகின்றேன். வேங்கடவா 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 உன்னடி தொழுகின்றேன் தொழுகின்றேன். வேங்கடா உன்னடி தொழுகின்றேன். வேங்கடா உன்னடி தொழுகின்றேன்.